يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிமார்கள் அவர்கள்தான் நமக்கு முன்மாதிரிகள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிகிற போது தங்களுடைய பாசமான பிள்ளைகளுக்கு எது மாதிரியான செய்தியை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நாமும் அதை பின்பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் நண்பர்களே. பொதுவாக சாதாரணமான மனிதர்கள் மரண நேரத்திலே தன்னுடைய குடும்பத்தார்களை எல்லாம் அழைத்து தன்னுடைய சொத்து பத்துகள் குறித்தும் காசு பணங்கள் குறித்தும் பேசுவார்கள். அல்லாஹு அக்பர். ஆனால் அல்லாஹுவால் மனித சமூகத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட அவனுடைய தூதர்களான நபிமார்கள் தன்னுடைய மரண நேரத்திலே தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து வைத்தவர்கள் என்ன பேசுகிறார்கள் பாருங்கள். அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிலே இந்த செய்தியை பதிவு செய்கிறான். இந்த ஃபஜ்ருடைய தொழுகையிலே அல்லாஹ் நம்ம கூட இருந்து இந்த ஆயத்தை ஓத வச்சான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அம் குந்தும் ஷுஹதாக இது ஹதர யாக்கூப் அல் மௌத். ஹதரத் யாக்கூப் நபி அலைஹி வஸலாம் அவர்களுடைய மரண நேரம் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் தனக்கு முன்னால் ஒன்று திரட்டுகிறார்கள். ஒன்று கூட்டி தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து கேட்டார்கள், இது காலலி பனீஹி மா தஅபுதூன மின் பாதி. அல்லாஹு அக்பர். என்னுடைய அருமையான பிள்ளைகளே, நீங்கள் எனக்கு பிறகு உங்களுடைய இலாகுவாக, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக யாரை நீங்கள் ஆக்குவீர்கள்? என்னுடைய மறைவுக்கு பிறகு உங்களுடைய ரப்பாக, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக, தேவைகளை பூர்த்தி செய்வதன் காரணமாக வணக்கத்திற்குரியவனாக யாரை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள்? யாரை நீங்கள் வணங்குவீர்கள்? யாரை உங்களுடைய ஹாஜத்ரவா தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக விளங்குவீர்கள் என்பதாக என்னுடைய பிள்ளைகளை பார்த்து கேட்டார்கள். அல்லாஹு அக்பர். உடனே அந்த பிள்ளைகளிடமிருந்து பதிலையும் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அந்த பிள்ளைகள் எல்லாம் அவர்களிடத்திலே பதில் சொன்னார்கள். காலு, அவர்களெல்லாம் சொன்னார்கள், நஅபுது, நாங்கள் வணங்குவோம், எங்களுடைய அன்பு தந்தையே நாங்கள் வணங்குவோம், நாங்கள் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம். யாரை தெரியுமா? இலாஹக்க, உங்களுடைய இலாஹுவாகிய அல்லாஹுவை. அல்லாஹு அக்பர். நீங்கள் எப்படி காலமெல்லாம் கருத்து தெரிந்த காலம் முதல் அல்லாஹுதான் என்னுடைய இலாஹ், அல்லாஹுதான் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான், தொழிலோ வியாபாரமோ விவசாயமோ நாம் செய்யக்கூடிய பணிகளோ மனிதர்களோ யாரும் யாருடைய தேவைகளையும் சுயமாக பூர்த்தி செய்ய முடியாது. இவர்களின் மாறலாக அல்லாஹ் ஒருவன் தான் உன் தேவையை பூர்த்தி செய்யலாம். உனக்கு வெறும் பத்து ரூபாய் பணம் கிடைத்தாலும் கூட அதை அல்லாஹ் தான் உனக்கு கொடுக்க முடியும், வேற யாரும் தர முடியாது இந்த உலகத்துல. அல்லாஹு அக்பர். அந்த ஈமான்ல இருந்தாங்க நபிமார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களிடத்திலே பதில் சொல்லுகிறார்கள், காலு நஅபுது இலாஹக்க, எங்களுடைய அன்பு தந்தையே யாக்கூபு நபி அலைஹி வஸலாம் அவர்களே, நாங்கள் உங்களுடைய இலாகுவாகிய அல்லாஹுவையே நாங்களும் இலாகுவாக ஆக்குவோம், அவனைத்தான் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக நம்புவோம், அதன் காரணமாக அவனை மட்டுமே நாங்கள் வணங்குவோம். முதல்ல யாரு யாருக்கு பணிவாகும், யாரின் மூலமாக நமக்கு உபகாரம் கிடைக்கிறதோ அவங்களுக்கு தானே நம்ம பணிந்து நடப்போம். இங்க ஒட்டுமொத்த உலகத்துல அல்லாஹுவை தவிர முஹசீனே ஹக்கீக்கி உபகாரம் செய்யக்கூடியவன் வேறு யாருமே இல்லை. தாய் உபகாரம் செய்ய முடியாது பிள்ளைக்கு, தந்தை அணு அளவு கூட தன் பிள்ளைக்கோ மனைவிக்கோ உபகாரம் செய்ய முடியாது. உன் போர்வையை போத்திக்கிட்டு உன் பிள்ளைக்கும் உன் மனைவிக்கும் அல்லாஹ் தான் உபகாரம் செய்யணும். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, அப்ப அந்த பிள்ளைகள் யாக்கூப் நபிட்டு சொன்னாங்க, காலு நஅபுது இலாஹக்க, எங்களுடைய அன்பு தந்தையே உங்களுடைய இலாகுவை நாங்கள் எங்களுடைய இலாகுவாக எடுத்துக்கொள்வோம், அவனையே நாங்கள் வணங்குவோம். காலு நஅபுது இலாஹக்க வ இலாஹ ஆபாயிக்க இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக். அல்லாஹ் அக்பர். எப்படி பேசுறாங்க பாருங்க. தனக்கு முன்னால் மறைந்து விட்ட அந்த நல்லடியார்களை எல்லாம் அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள். நேற்று பஜ்ருடைய பயான்ல கூட நம்ம சொன்னோம், நல்லடியார்களை பற்றி பேச வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் வலிமார்களுடைய உரூஸ் கந்தூரி கொண்டாட வேண்டுமா? கொண்டாடியே தீர வேண்டும். முகமது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தவர்களுடைய நல்ல விஷயங்களை பேசுங்கள் என்று உத்தரவு செய்கிறார்கள். உரூசின் மூலமாக அந்த மகான்களுடைய நல்ல செயல்களைத்தான் நாம் பேசுகிறோம். இங்க பாருங்களேன், நபிமார்களுடைய பிள்ளைகள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேள்வி கேட்ட உடனே உங்க அல்லாவை நாங்க வணங்குவோம்னு சொல்லியிருக்கலாம்லே, அத்தோடு அவர்கள் முடித்துக் கொள்ளவில்லை. அவர்கள் சொல்லுகிறார்கள், நஅபுது இலாஹக்க, உங்களுடைய இலாகுவை நாங்கள் வணங்குவோம். வ இலாஹ ஆபாயிக்கே, உங்களுடைய தந்தையான இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக்கே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய முன்னோர்களான ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் எல்லோரும் எந்த அல்லாஹ் ஒருவனை தங்களுடைய இலாகுவாக விளங்கி வணங்கினார்களோ அந்த ஒருவனையே நாங்களும் இலாகுவாக விளங்குவோம். அப்படி விளங்கியதன் காரணமாக அவனை மட்டுமே நாங்கள் வணங்குவோம். அந்த அல்லாஹ் யாரு? இலாஹம் வாஹிதா, அவன் ஒரே ஒருவன் தான். அந்த ஒருவன் தான் இந்த இத்தனை கோடி சூரத்துகளிலே முத்தஜல்லியாகி நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறான். நண்பர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டபோது அவர்களுடைய பிள்ளைகள் இந்த விதமாக பதில் சொன்னார்கள் என்று அல்லாஹுவே தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே சூரத்துல் பக்கராவிலே இந்த ஆயத்தை பதிவு செய்கிறான். எனவே நாமும் இந்த உலகத்திலே வாழுகிற போதும் வாழ்ந்து மறைகிற வரையிலும் அல்லாஹுவை இலாகுவாக என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ். என் கடை இல்லை, என் வேலை இல்லை, என் மகன் அல்ல, என் மருமகன் அல்ல, எனக்கு வர்ற பென்ஷன் அல்ல, நான் பேங்கில் போட்டு வச்சிருக்க பணம் அல்ல, அல்லாஹ் என் தேவையை பூர்த்தி செய்கிறான். அல்லாஹ் மட்டும் தான் என் தேவையை பூர்த்தி செய்கிறான். அவன் யாரு? அவன் மரணிக்கவே மாட்டான். அவன் யாரு? அவனுடைய அரசாங்கம் திவாலாகி போகவே போகாது. அவன் யாரு? அவன் சர்வசக்தன். அப்படிப்பட்ட அல்லாஹுவை நான் இலாகுவாக ஆக்கியிருக்கிறேன் என்கிற மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் நாம் வாழ்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நபிமார்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் என்ன உச்சமான ஈமானை அவன் மீது தந்திருந்தானோ அந்த நம்பிக்கையை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தருவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி faizee சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله. صلى الله على محمد.